வழக்கு இன்னும் பத்து வருஷம் கழிச்சு நடக்கும், அது வரைக்கும் ஒருத்தர் உள்ளே வச்சுட்டு உட்காந்துருக்க முடியுமா? அது அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரணானது. இடி வந்து திட்டமிட்டு இவரை மிரட்டணும், அடிபணிய வைக்கணும்னு நினச்சது தான். கடைசி வரையும் அது நடக்கவில்லை. கொண்டு வரணும், சில மாறுதல்கள் கொண்டு வரணும்.
ஆனா அந்த ட்ரெட்டா அந்த பாக்கெட்டு கொண்டு வரதை கூட வந்துட்டு பலரும் வந்துட்டு எதிராக தான் விமர்சனம் வச்சிட்டு இருக்காங்க. எதுக்கு இப்ப அதை கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்களே சார்.
ஏமா அப்படி பார்த்தாக்க இந்த இந்த அரசாங்க சாராய கடையை நடத்துனதே பூரண மதுவிலக்குன்னு அறிச்சப்ப மக்கள் ஓட்டே போடலையம்மா. முதல் கையெழுத்து திமுக வந்து பூரண மதுவிலக்கு அறிவிச்சது, ஓட்டு போடலையே, தோல் படுதோல்வி அடைஞ்சோமே நாங்கள். கலைஞர்கிட்ட இருந்ததை விட, எங்கள் ஐயா தளபதி மு க ஸ்டாலின் இருந்ததை விட Udhaynidhi கொடுத்துருக்கிறது முள் கிரீடம். ஏன் அவர் கிடைச்சதுன்னா, அவர் ஒன்றும் நியமன முதல்வர் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி மாதிரி நியமன முதல்வர் கிடையாது. கியா கார் கம்பெனி புடிங்கிட்டு போனான், இவங்க கேட்ட லஞ்சத்தில் ஏடிஎம்கே பெரிய இல்லை. மறுபடியும் அந்த கார் கம்பெனி இங்கே வருது. வேலைவாய்ப்புகளை உருவாக்க தான் முடியுமா?
F T politics நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட திமுக ஆதரவாளர் வழக்கறிஞர் ஆர் எஸ் தமிழ்வேந்தன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ சில நாட்களா வந்துட்டு ரொம்ப அதிகமா பேசப்படுற ஒரு விஷயம்னா senthil balaji அவர்களோட ரிலீஸ் அப்படின்னே சொல்லலாம். பலரும் பல விமர்சனங்களை வச்சிட்டு இருக்காங்க. இப்போ திரும்ப அவருக்கு வந்துட்டு மதுவிலக்குத்துறை அஹ், பொறுப்பு கொடுத்திருக்காங்க. எப்படி சார் இதன் மூலியமா இந்த கஞ்சா புற பொருட்களோட புழக்கம் ரொம்ப அதிகமா இருக்கு, கம்மி ஆகுமா, எப்படி பண்ணுவாரு அப்படின்ட்டு மக்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதை பத்தி சொல்லுங்க.
கஞ்சா புழக்கத்துக்கு அவருக்கு சம்பந்தம் கிடையாது. அவர் மதுவிலக்கு ஆயத்துறை, மின்சாரத்துறை, அது வேற துறை, இது வேற துறை. ஓகே, அதுக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது. அவர் மந்திரி ஏற்கனவே அது வைத்திருந்த பதவி தானே. அவர் அதில் இருந்த பொறுப்பு, அந்த மந்திரி அதில் தானே இருந்தார். அதுவிட்ட அதே பதவி தான் அவர் வழங்கப்பட்டது. கிட்டத்தட்ட நானூற்றி எழுபது நாள் சிறைக்கு பிறகு இந்த பாஜக சனாதன கட்சிகள் ஒரு முடக்கி ஒரு எம்எல்ஏ உள்ளே கொண்டு வச்சிருந்து அந்த வழக்கு கடைசியாக சுப்ரீம் கோர்ட் கேட்டது அதுதான். வழக்கு இன்னும் பத்து வருஷம் கழிச்சு நடக்கும், அது வரைக்கும் ஒருத்தர் உள்ளே வச்சுட்டு உட்காந்துருக்க முடியுமா? அது அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரணானது, சிஆர்பிசி குற்றவியல் நடைமுறை சட்டத்துக்கே முரணானது. முதல்ல பெயில் விடணும், அப்புறம் நீங்கள் பார்த்தீங்க. ஏன்னா எந்த ஆதாரங்களையும் இடி இது வரைக்கும் திரட்டலை. இடி வந்து திட்டமிட்டு இவரை மிரட்டணும், அடிபணிய வைக்கணும்னு நினச்சது தான். கடைசி வரையும் அது நடக்கவில்லை. அதனால் அவர் வகித்த பதவி அதே பதவி அது வழங்கப்பட்டது. அது மதுவிலக்கில் இப்போ இப்போ மதுவிலக்கை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மதுவிலக்கு பண்ணணும்
அதான் சார், இப்போ ஆல்ரெடி அவருக்கு அதே பதவி தான் இருந்தது, திரும்ப அதே பதவி கொடுத்திருக்காங்க. ஆனா இதுக்கு முன்னாடி அவர் ஏதாவது மாற்றம் பண்ணியிருக்காரா அப்படின்னா எந்த ஒரு மாற்றமும் நடக்கலையே அப்படின்றத மக்களோட கேள்வியா இருக்கு.
இல்லை. இப்போ வந்து இப்போ இப்போ அரக்கோணத்தில் வந்து இப்போ வந்தோடனே மொத்தம் ஒரு எட்டு கடைகளில் வந்து ஒரு பில்லிங் சிஸ்டம் நடைமுறைப்படுத்தி பார்க்குறாங்க. ஏன்னா மதுவிலக்கை பொறுத்தவரையிலையும் மது கலால், அதை மதுபானத்துறையை பொறுத்தவரையிலையும் ரெகுலேட் பண்ணுறதுல நிறைய பிரச்சனை இருக்குது. எல்லாரும் பில்லிங் வாங்கி சாப்பிட்றது இல்லை, பில்லிங் எல்லா கடையிலையும் வழங்கப்படுறது இல்லை, நிறைய குளறுபடிகள் இருக்குது. நான் இல்லைன்னு மறுக்கலை. எல்லா எல்லா துறையிலும் பிரச்சனைகள் இருக்குமா, கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும் தான். அதை முழுசாக சரி பண்ணுறது தான் அந்த அந்த துறையை சார்ந்த மந்திரிகள், துறையை சார்ந்தவர்கள் மெனக்கடுறாங்க. அப்போ இதில் சில மாறுதல் கொண்டு வர்றாங்க, பில்லிங் சிஸ்டம் கொண்டு வர்றாங்க, டெட்ரா பாக்கெட்டை கொண்டு வரணுங்கிறது எனக்கெல்லாம் அது ரொம்ப கொண்டு வரணும்னு தான் நான் நினச்சேன். ஏன்னா அந்த பாட்டில்ஸ் வந்து ரீசைக்கிளிங் ஆக மாட்டுது, கீழே உடையுது, நிறைய டேமேஜ் ஆகுது. டெட்ரா பாக்கெட்டுங்கிறது அப்படி இல்லை, பொல்யூஷன் குறையும். அதனால, ஏன்னா அது பேப்பர் பாக்கெட்டு தானே அது. இதெல்லாம் கொண்டு வரணும், சில மாறுதல்கள் கொண்டு வரணும்.
ஆனா அந்த ட்ரெட்டா அந்த பாக்கெட்டு கொண்டு வரதை கூட வந்துட்டு பலரும் வந்துட்டு எதிராக தான் விமர்சனம் வச்சிட்டு இருக்காங்க. எதுக்கு இப்ப அதை கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்களே சார்.
ஏமா அப்படி பார்த்தாக்க இந்த இந்த அரசாங்க சாராய கடையை நடத்துனதே ஏடிஎம்கே தான் எடுத்து நடத்துனுச்சு, எம்ஜிஆர் தான் நடத்தினார். அவங்கள தான் கேட்கணும், ஜெயலலிதாவை தான் கேட்கணும். நம்ம அதை வழித்தோன்றலாம் அந்த அரசாங்கம் பூரண மதுவிலக்குன்னு அறிச்சப்ப மக்கள் ஓட்டே போடலையம்மா. முதல் கையெழுத்து திமுக வந்து பூரண மதுவிலக்கு அறிவிச்சது, ஓட்டு போடலையே, தோல் படுதோல்வி அடைஞ்சோமே நாங்கள். அப்போ
அப்போ வந்துட்டு இந்த ஒயின் ஷாப்லாம் நடக்கிறதுனாலதான் வந்துட்டு மக்கள் ஓட்டு போட்டு அவர் இந்த இடத்துல உட்கார வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி.
புரிஞ்சிக்க முடியலையம்மா. நம்ம வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, நம்ம வந்து தேர்தலில் கண்டெஸ்ட் பண்ணுறது, தேர்தலில் ஜெயிக்கணும், ஆட்சிக்கு வரணும், மக்களுக்கு நான் நல்லது செய்யணும், அவ்வளோதான். நான் சொல்ல போனால் ம மது விற்பனை இந்த அரசாங்கம் நடத்துறதுல முதல்வருக்கு துளி கூட ஒரு விருப்பம் இல்லை. முதல்வருக்கே இல்லைன்னா அவர் பையன் துணை முதல்வருக்கு இருக்குமா, டெப்டி சிஎம் இருக்குமா? இருக்காது. அது ஆல்ரெடி அந்த முத்துசாமி அந்த துணை மந்திரியே சொல்லிட்டாரு, விருப்பமே இல்லை. அது என்ன பண்ணுறது? அதில் அதில் தொழிலாளர்கள் இருக்கிறாங்கம்மா, அவங்களுக்கு வேற மாற்று வேலை வாய்ப்பு ஏற்பட பண்ணணும். ஒரே நாளில் அது சாத்தியமானா இல்லை, ஸ்டெப் பை ஸ்டெப்புங்கிறது சாத்தியம். ஃப்ளைட்டு வேகமாக போயிட்டு இருக்க ஃப்ளைட்டு அப்படியே கீழே இறக்கி நிப்பாட்ட முடியுமா? தெரிச்சு ஓடிடும் ஃப்ளைட்டு. கொஞ்சம் தூரம் ரன்வேல ஓடி தானே ஃப்ளைட் நிற்கிது. அப்போ இது ஒரே நேரத்தில் நிப்பாட்ட முடியாது, கொஞ்சம் நேரம் அதை ஸ்லோ. இப்போ நான் ஐநூற்றி இருபது சில்லற கடை மூடியிருக்காங்க, அப்படியே ஸ்டெப் ஸ்டெப் ஸ்டெப்பாக தான் குறைக்க முடியும். அடுத்து ஒரு ஆயிரம் கடை மூடலாம், அப்படி மூடி முடிச்சிடணும். அதுதான் செய்யலாம், அதுதான் சரியும் கூட.
ஓகே சார், இப்போ Udhaynidhi ஸ்டாலின் அவர்களுக்கு வந்துட்டு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்திருக்காங்க. ஆஹ் அவர் இப்பதான் கட்சி வந்துட்டு சில பணிகள்லாம் எடுத்து முன்னின்னு நடத்திட்டு இருக்க இந்த நிலையில இவ்வளவு பெரிய பொறுப்பு கொடுத்திருக்கிறாங்களே, அது சரியா பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க.
கலைஞர்கிட்ட இருந்ததை விட, எங்கள் ஐயா தளபதி மு க ஸ்டாலின்கிட்ட இருந்ததை விட Udhaynidhi கொடுத்துருக்கிறது முள் கிரீடம். அது அவ்வளோ பெரிய, நீங்கள் இவ்வளோ சின்ன வயசில் எவ்வளோ பெரிய பொறுப்பு தெரியுமா? அது தாத்தா பேரை காப்பாற்றி ஆகணும், அப்பா பேரை காப்பாற்றி ஆகணும், கட்சியில் இருக்க சீனியர் மினிஸ்டர்ஸ் அவங்க மனசும் கோணக்கூடாது, கட்சியில் இவர் ஏஜில் உள்ளவங்க மனசும் கோணக்கூடாது, இந்த மக்களுக்கும் நல்லது செய்யணும். அது வந்து சாதாரண கிரீடம் இல்லைம்மா, அது மிகப்பெரிய சிரமத்தை அவர் தள்ள தமிழ்நாட்டு மக்கள் வச்சுட்டாங்க. அதான் உண்மை. ஏன்னா கட்சியை நடத்தணும், முதலமைச்சர் துணை முதல்வர் எல்லா கோப்புலையும் கையெழுத்து போடணும். அது ஏன் அவர் கிடைச்சதுன்னா, அவர் ஒன்றும் நியமன முதல்வர் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி நியமன முதல்வர் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி நாமினேட்டட் முதல்வர், நியமன முதல்வர் தானே அவர். மக்கள்கிட்ட போய் நான் நான் தான் முதலமைச்சர் கேண்டிடேட்னு சொல்லி வாக்கு கேட்ட ஒரு முதலமைச்சர் ஆகலை. ஓத்தூரில் இந்த அம்மா நியமிச்சாங்க. பட் இவர் அப்படி இல்லை. இவர் சேப்பாக்கத்தில் சீட்டு கொடுக்குறாங்க, ஜெயிக்கிறாருல. மக்களை ஏற்றுக்கிறது தானம்மா, நீங்கள் நானே ஏற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜனம் ஒத்துக்குதா, மக்கள் ஏற்றுக்கிறாங்களா, வெகுஜனம் ஒத்துக்கிறாங்களா, ரைட், அவ்வளோதான்.
அதான் சார், பலரும் வந்துட்டு அவருக்கு ஆதரவு அளிச்சுட்டு நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் ஒரு சார் பக்கம் ஒரு சிலர் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அவர் இன்னும் எந்த வேலையும் கரெக்டா பண்ணல, எந்த ஒரு மாற்றமும் கொண்டு வரல, அதுக்குள்ள இவ்வளவு பெரிய பதவியா அப்படின்னு விமர்சனங்களையும் வச்சிட்டு இருக்காங்க.
விளையாட்டுத்துறையில் அவர் விளையாட்டுத்துறையில் அவர் செஞ்ச வேலையை இது வரைக்கும் யாராவது எந்த மந்திரியாக செஞ்சுருக்காங்களா? ஆமாம், ஆசிய கண்டத்திலேயே ஸ்ட்ரீட் ரேஸு சென்னையில் தான் நடந்துச்சு, கார் ரேஸு. இந்த ஆசியா, இந்த தெற்காசியாவிலே இல்லையே, அவர் தான் கொண்டாந்து நடத்தினார். இவ்வளோ வளர்ந்த நாடுன்னு சொல்கிற சிங்கப்பூர் மலேசியாவில் கூட இதெல்லாம் செய்யலையம்மா, இங்கே கூட நடத்தி காமிச்சார். கேலோ விளையாட்டு இருக்கட்டும், செஸ் போட்டி இந்தியாவிலே எந்த ஸ்டேட்டும் வாங்கிக்கல, அதை நடத்தி காமிச்சார். கிரிக்கெட்டில் எவ்வளோ மாற்றங்களை கொண்டு வந்தார், Udhaynidhi தான் கொண்டு வந்தார். அப்புறம் யார் கொண்டு வந்தார்? விளையாட்டுத்துறையில் அவர் இருந்த வரைக்கும் அதுக்கான டெவலப்மெண்ட்டை செஞ்சார். அவரோட ஹேண்ட்லிங் மெத்தடு வேறம்மா. ஒரே நாள் தான் அவர் சந்திச்சார். நாங்கள்லாம் போய் பார்த்தோம்ல, அன்னைக்கு மட்டும்தான் சந்திச்சார். அடுத்த நாளே ஃப்ளாஷ் நியூஸ் போட்டாங்க. தயவுசெய்து என்னை பார்க்க வர வேண்டாம், என் மேலே வச்சிருக்க அன்பு தெரியும், வேலை நிறையா இருக்குது, நான் செய்கிற வேலை, நான் வர்றேன் உங்கள் மாவட்டத்துக்கு பார்க்குறது, நான் மாவட்டம் தோறும் இப்போ சுற்றுப்பயணம் கிளம்பு, நான் வர்றேன் உங்கள் இடத்துக்கு, நீ என்ன தேடி இங்கே வர வேண்டாம் யாரும், அதனால நேரம் விரயம் ஆகுது, எனக்கும் ஆகுது, உங்களுக்கு வேலை கெடுது, தொகுதியில் உள்ள வேலையை பாருங்க, நான் வர்றேன்ட்டார். இது யார் சொல்லுவா? உட்காந்து போட்டோ பிடிச்சிக்கிட்டு, அந்த அம்மையாராக இருக்கட்டும், இல்லை எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், உட்காந்து போட்டோ பிடிச்சிக்கிட்டு தானே இங்கே உட்காந்துருந்தாங்க. இவர் அதை சொல்லலையே, நான் வர்றேன், ரைட்டு வேலையை பார்க்கணும், அவ்வளோதான். எங்களை சந்திச்சது கூட அப்படிதாம்மா. ஏன் நீங்கள்லாம் பார்க்கணும், விடுங்க, நான் வர்றேன், உங்கள் இடத்துக்கு வர்றேன், விடுங்க. நம்ம வந்து அவர் மேலே உள்ள மதி மதிப்புலையும் பற்று, அதை வந்து இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல. பார்க்க வராதுன்னு எப்படி சொல்ல முடியும்? நாங்கள் பார்ப்போம், போவோன்ட்டு போனோம்.
ஸோ இந்த பதவியை ஏற்றதுக்கு அப்புறமேட்டு அவர்கிட்ட இருந்து வந்த ஆன்சர் இதாதான் இருந்ததுங்களா சார்?
அதானே
நீங்க போய் இப்போ துணை முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறமேட்டு அவரை சந்திச்சு பேசுனீங்களா?
என்னம்மா?
அப்போ அவரோட ஆன்சர் என்னவா இருந்தது? எதை பத்தி பேசினாரு?
இல்லை, அவர் அதான் சொல்கிறேன்னு, நாங்கள் வர்றோம், நீங்கள் இது பண்ண வேண்டாம், இது இப்போ டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், நாங்கள் வர்றோம் உங்கள் இடத்துக்குன்ட்டார். அவங்க உங்கள் மாவட்டத்துக்கு நாங்கள் வந்துடுறோம்னாச்சு, அவ்வளோ. அங்கே பேசுறதுக்குலாம் ரொம்ப நேரம்லாம் இல்லைம்மா. அங்கே பயங்கர ரஷ்ஷு. அப்போ தான் வர்றாரு, கவர்னர் மாளிகையிலேருந்து வர்றாரு, குறிஞ்சி இல்லத்துக்கு டைமிங் ரொம்ப கம்மி. senthil balaji பதவி ஏற்கிறாரு, அங்கே போனோம். அண்ணன் கோவி செழியன் அண்ணன் பதவி ஏற்றாரு, அங்கே போய் பல வேலைகள் எல்லாருக்கும் இருந்துச்சு. அவர் senthil balaji அண்ணன் வீட்டை விட்டு நாங்கள் வெளியே பார்த்துட்டு வரக்குள்ள மணி சரியாக இரவு பதினோரு மணி, பத்தே கால் நான் வெளியே வர முடியல.
பத்தேகால் மணிக்கு நான் வெளியே வந்தேன். அதுக்கு பிறகு ஒரு ஐம்பதாயிரம் பேர் இருந்திருப்பாங்க அவரை பார்க்கறதுக்கு. அவ்வளோ பேரையும் பார்த்தாகணும். ரெண்டு விஷயம் இருந்தது senthil balaji எனக்கு. ஒரு நானூற்றி எழுபது நாள் அவரை மக்கள் பார்க்கல, அந்த ஒரு பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வம் மிகுதி. ரெண்டாவது மந்திரியாக பதவி ஏற்றிருக்கார். ரெண்டுமே சைமன் டென்னிங்ஸில் அவர் மீட் பண்ணார். எப்படி தான் நின்னாரு இவ்வளோ நேரம், உடம்பும் முடியலை அவருக்கு. சர்ஜரி வேறு பண்ணி, ஹார்ட் சர்ஜரி வேறு பண்ணியிருக்கு. சிறையில் நல்ல சாப்பாடை சாப்பிட்ருக்க போகிறாரு, ஒன்றும் இல்லை. ஆனால் நின்னார். நின்று எல்லாரையும் சந்திப்பேன், யாரும் முண்டி அடித்து வர வேண்டாம், நான் சந்திக்கிறேன்னு சந்தித்து எல்லாருக்கும் புகைப்படம் கொடுத்து பார்க்கணும்னு நினச்சி பாருங்க. நீங்கள் சால்வை போத்துவீங்க, அதை எடுத்து வைக்கணும். ஒரு ஒரு லட்சம் பேருக்கு செஞ்சு பாருங்க, ஒரு நிமிடத்தில் தெரியும்.
இப்போ அவரு ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமேட்டு கட்சி சார்ந்து பல மாற்றங்கள் வந்துட்டு கொண்டு வர போறோம், ஏதாவது இவரு இவரு மூலியமா ஏதாவது மாற்றங்கள் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அவர் மூலியமா ஏதாவது மாற்றம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
ஏமா அவர் மூலியமாக தான் மாற்றங்களே நிகழப்போகுது. ஆக்சுவலாக இப்போ இந்த bjp இவ்வளோ நெருக்கடி பண்ணதுக்கு காரணம்னா, கொங்கு மண்டலத்தை வந்து கைப்பற்றணும் bjp. அதுக்கு senthil balaji இருந்தால் தான் முடியும், இல்லைன்னா முடியாது. senthil balaji அவர்கள் ஏடிஎம்கேல இருந்த வரைக்கும் ஏடிஎம்கே கை அங்கே உயர்ந்து தான் இருந்தது. ஆனால் அவர் ஒருபோதும் தன்னை கொங்கு சாதியோடைய ஐக்கான அவர் காமிச்சிக்கல. யார்? senthil balaji. ஆனால் எடப்பாடி தன்னை காமிச்சிக்கிட்டார். நான் கொங்கு கவுண்டர் தான் அப்படின்னு சொல்லி தேவரின மக்களை புறக்கணிச்சார். எப்படின்னா மதுரையில் மாநாடு போடுறாங்கம்மா, அங்கே தேவர் சிலை இருக்குது, பெரிய மருது சிறு மருது சிலை இருக்குது. எந்த கட்சி மாநாடு போட்டான்னா அவங்க சிலைக்கு மாலை போடாமல் மீட்டிங் போட மாட்டாங்க மதுரையில். காரணம், அவங்கெல்லாம் ஜாதியவாதிகள் அல்ல, தேசியவாதிகள். எப்படி ஆனால் அம்பேத்கருக்கு மாலை போடுறோம், அவர் என்ன ஜாதியவாதியா? தேசியவாதி. ஆனால் இவங்க மாலை போடலை, மாநாடு நடத்துனாங்க. அதுவே தென் மாவட்டத்து மக்களுக்கு மிகப்பெரிய கசப்பை கொடுத்துட்டு, யாருக்கு? இபிஎஸ் மேலே. அவர் தன்னை கொங்கு கவுண்டரோட அடி ஐக்கானை தான் காமிக்கிறார். எல்லா பொறுப்புகளும் அவங்க தான் வழங்குறாரு. ஆனால் senthil balaji அப்படி இல்லை. மற்ற எல்லா மந்திரிகள்கிட்ட எவ்வளோ எல்லாருக்கும் நெருக்கம் இருக்குன்னு எனக்கு தெரியாது. தனிப்பட்ட முறையில் senthil balaji ரொம்ப நல்ல மனுஷன். நீங்கள் போய் ஒரு உதவி கேட்டாலும் செஞ்சு கொடுப்பாரு உடனடியாக. அது அதாவது ஆ கொடுத்துட்டு போ பார்க்குறேன் அப்படி சொல்லுவாங்க தெரியுமா, மனுவை கொடுத்துட்டு போமா பார்க்குறேன்பாங்க. எங்கம்மா எந்த ஊர்? ரைட். உடனே ஹலோ நான் senthil balaji பேசுகிறேன், என்னாச்சு, அந்த இந்த மாதிரி ஒரு வேலைக்கு வந்திருக்காங்க, வாய்ப்பு இருந்தால் போட்டு கொடுங்க பார்த்து போங்கம்மா, போய் நேரம் பாருங்க. அந்த மாதிரி டைப்.
சார், இப்போ
திருப்பி உங்களை பல நாட்கள் கழித்து உங்களை பார்த்தாலும், ஏம்மா அந்த வேலை விஷயமா போனீங்க என்னாச்சுப்பா, முடிஞ்சிட்டாது, என்னாச்சு சொல்லு, இல்லை சார் முடியலை சார், இன்னும் கூட நம்பரை கூட என்ன ஆச்சுன்னு அடுத்து கேட்கக்கூடிய ஒரு மந்திரி அவர். அதோடு தான் இவங்களுக்கு எல்லாம் கடுப்பு அவர் மேலே. யார் இந்த எதிர்கட்சிகள் வந்து பொச்சரிப்பு போறாம வகுத்தறிச்சல்ல பேசுறது.
மத்த கட்சி சார்ந்த பலரும் வந்துட்டு முன்வைக்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டு அப்படின்னா, இப்போ இருக்க இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு அப்படின்றது ரொம்ப கம்மியா இருக்கு. பல இளைஞர்கள் படிச்சு முடிச்சுட்டு நல்ல ஒரு பொசிஷன்ல போய் உட்கார முடியல, வேலை வாய்ப்புக்கு ஏன் எந்த வழியும் வகுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. நீங்க இப்போ சொன்னீங்க அவரு வந்துட்டு யாராவது வந்து பார்த்தாலோ அணுகுனாலோ உடனே வந்துட்டு அதுக்கான வேலையை பார்த்து கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி இருக்க ஒரு கட்சியை சார்ந்தவர் இருக்கும்போது இப்படியும் ஒரு விமர்சனம் வச்சிட்டு இருக்காங்களே, ஏன் சார்?
வேலை வாய்ப்புங்கிறது நீங்கள் சொன்னதை நீங்கள் தப்பாக புரியுது. வேலை வாய்ப்புங்கிறது வந்து பொதுவாகவே இந்தியாவில் வேலை வாய்ப்பு பிரச்சனை அதிகமாயிட்டு, ரெண்டாவது பத்தாண்டுகள் திமுக ஆட்சியில் இல்லை, ஏடிஎம்கே தான் இருந்துச்சு. அவங்க அடித்து குட்டிச்சோறு அடித்து குச்சிட்டு போயிட்டாங்க. அதை நிமித்து கொண்டு வர்றதுக்கே இவ்வளோ படாத பாடு பட வேண்டியிருக்குமா? அதை சரி பண்ணுறதுக்கு பத்து வருஷம் நாங்கள் இல்லை. மறுபடியும் வந்தப்போ அவங்க வாங்கி வச்சுட்டு போன கடன் அஞ்சரை லட்சம் கோடி ரூபா கடன், வட்டிக்கு வட்டி. இப்போ நாங்கள் வந்து இத்தனை ஸ்டார்ட் அப் நிறுவனம், மூவாயிரத்துக்கு மேற்பட்ட ஸ்டார்ட் அப் நிறுவனம் தொடங்கியிருக்கோம். ஃபோர்டு கம்பெனியை மறுபடியும் மெட்ராஸ்குள்ளே கொண்டு வர்றோம். இருங்காட்டுக்கோட்டையில் மறுபடியும் கார் கம்பெனி உள்ளே கொண்டு வர்றோம். கியா கார் கம்பெனி புடிங்கிட்டு போனான் இவங்க கேட்ட லஞ்சத்தில் ஏடிஎம்கே பெரிய இல்லை, மறுபடியும் அந்த கார் கம்பெனி இங்கே வருது. வேலைவாய்ப்புகளாக உருவாக்க தான் முடியுமா? ஒரு விஷயத்தை வந்து உருவாக்கணும், உருவாக்கி தான் கொடுக்க முடியும். வேலை கொடு வேலை கொடு எங்கேருந்து கொடுக்குறது? நீங்கள் பாதிக்கப்பட்ட பெண்ணு ஒரு அமைச்சரை பார்க்குறீங்க, ஒரு கணவனை இழந்திருக்கீங்க, ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேலை இருக்குது, உங்களுக்கு தகுதி இருக்குன்னா அந்த வேலையை வந்து அமைச்சர் செஞ்சு கொடுக்கல பெரிய விஷயம் இல்லை. இன்னமும் நீங்கள் அணுகுவதற்கு எளிமையான தலைவர் யார் தெரியுமா? ரொம்ப எளிமையான முதலமைச்சர் mk stalin தான். எளிமையான தலைவர்.
எப்படி சார் அவரை போய் பார்த்தா உடனே?
சார் சாராக பார்த்துடலாம், நீங்கள் போனால் பார்த்துடலாம். மற்றவங்களாம் பார்க்க முடியாதுமா, நீங்கள் போனால் பார்த்துடலாம். அறிவாலயத்தில் இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் போங்க, சாதாரணமாக போங்க, உள்ளே பார்த்துடலாம். பேசவும் செய்வார் உங்களோட. நீங்கள் எதாவது சொன்னீங்கன்னா செய்வார். இந்த தம்பி போனால் பார்க்கலாம், நான் போனால் பார்க்கலாம். மிக எளிமையான தலைவர். நாங்களாம் அதிகம் இப்போ மெட்ராஸில் இருக்கோம், தினம் கூட போகலாமா? அதை ஒரு வேலை தானமாக கெடும். ஒரு நமக்காக ரெண்டு நிமிஷம் நிற்கணும். போனால் சும்மா வருவோமா, ஓட்டோ எடுக்கணுமோ, கரெக்டு தானே? அதனால் தொல்லை பண்ணுறது இல்லை ஒழிய போனால் பார்க்கலாம், யார் வேணுமோ பார்க்கலாம். Udhaynidhi அதே விட நல்ல டைப், அதை விட நான் நல்ல டைப். அவரும் எளிமையான தலைவர் தான். ஞாபக சக்தி Udhaynidhi க்கு அவ்வளோ அதிகம். ஒரு வாட்டி ஒன்ஸ் என்னை பார்த்துட்டாருன்னா அடுத்து எப்போ பார்த்தாலும் ஐஸ்லாம் போக மாட்டார். ஒரு இளைஞர் வந்திருக்கிறாரு இளம் வயசில், அதான் ரொம்ப நல்லது. கடைசி வரையும் நான் நவரவே மாட்டேங்கிறதுலாம் பதவி இல்லை. அடுத்து ஒரு அடுத்த கட்ட ஜெனரேஷன் உள்ளே வரணும். அப்போ அப்போ அண்ணன் Udhaynidhi இப்போ சின்னவர் போனால் தான் நாங்கள்லாம் உள்ளே போக முடியும்.
ம் அதான் சார் இப்போ
எங்களுக்கான ஓப்பனிங்கே இல்லாமல் இருக்கோம்ல. நாங்கள் யாரை பார்த்து இப்போ எல்லாம் மூத்த அமைச்சர்கள் எல்லாம் எங்கள் அப்பா தாத்தா வயசில் இருக்காங்க. நாங்கள் எப்படி போய் கேட்க முடியும்? இல்லை, எங்களை சின்ன பையன் நாங்கள் போய் பேசக்கூடாதுன்னு பயமாக இருக்கும். ஆனால் Udhaynidhi அண்ணா இருக்கக்குள்ள எங்களுக்கு அந்த பயம் இல்லை. இல்லை அம்மா அண்ணா இருக்கார் கேட்போம், ஒரு ஒரு ஹெல்ப், நல்லது கெட்டது, இந்த மக்கள் இந்த இந்த மக்களுக்கு இந்த மாதிரி சிரமப்படுறாங்க அப்படி சொல்லி அந்த மாதிரி சொல்ல வரேன். இப்போ ஊர்லேயே நம்ம இப்போ நாங்கள்லாம் வந்து எங்கள் சொந்த விஷயம்னு எதுவுமே கேட்டதில்லை இன்ன வரைக்கும் இல்லை. ஆனால் ஒரு ஊருக்கு ஒரு நல்லது கெட்டதாக போய் இது மாதிரி இந்த மாதிரி இருக்குது பிரச்சனை, அதை பண்ணி கொடுங்க அப்படின்னா ரைட் விசாரிச்சு சொல்லிடுறாரு. விசாரிச்சு சொல்லி அடுத்து ரீகால் பண்ணுவார் Udhaynidhi. முடிஞ்சது அது என்னாச்சு அது அப்படின்னு. அந்த மாதிரி குணாதிசயம் Udhaynidhi அண்ணன் உழைக்க போகிற உழைப்பு ரொம்ப கடினமானது.
அப்பா பேரை காப்பாற்றி ஆகணும், தாத்தா பேரை காப்பாற்றி ஆகணும், கட்சியை காப்பாற்றி ஆகணும். எவ்வளோ விஷயம் இருக்குது அதில். என்ன விளையாட்டா என்ன ஏம்மா விளையாட்டு விஷயமாம்மா? டெப்டி சிஎம்னா அவர் முதலமைச்சரை விட அதிக பங்கு இவருக்கு உழைப்பு அதிகமாக. சிஎம்க்கு வயோதிகம் எழுபத்தி ஒரு வயசு ஆகிட்டு உடல்நலம் இருக்குது.
ம்.
ஏன்னா மதுரையில் மீட்டிங் முடிக்கிறாரு, திருச்சியில் ஒரு மாநாடு முடிக்கிறாரு, மெட்ராஸில் விடிய காலம் நாலரை மணிக்கு வந்து இங்கே மழையில் நிற்கிறாரு நுங்கம்பாக்கத்தை. கற்பனை பண்ணி பாருங்க, உங்கள் உடல் என்னத்துக்கு தாங்கும்? அது உழைக்கிறது தாம்மா பொது வாழ்க்கைக்கு வந்திருக்காங்க. ஆனால் அதுக்குன்னு ஒரு எல்லை இருக்குல்ல, எவ்வளோ முடியும்னு. அப்போ ஒரே நேரத்தில் மூணு மாவட்ட செயலர் வீட்டில் கல்யாணம் நடக்குது, ரெண்டு மந்திரி வீட்டில் கல்யாணம் நடக்குது, எல்லா இடத்துக்கும் முதலமைச்சர் வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. எதிர்பார்ப்பாங்கல்ல, கட்சியில் இத்தனை வருஷம் இருந்திருக்கோம், பையனை எங்கள் வீட்டில் நாளைக்கு என் பையனுக்கு கல்யாணம்னா நான் எங்கள் முதலமைச்சர் வரணும், எங்கள் Udhaynidhi அண்ணா வரணும்னு நாங்கள் எதிர்பார்ப்போம் தானே. இது இயல்பு தானே இது. அப்போ வரலன்னா வருத்தம் வரல எனக்கு. அப்போ யாரை துர்காம்மா அனுப்புகிறாங்க.